தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் வரும் 28ஆம் தேதி முதல் பொதுக்குழு கூடுவதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவித்துள்ளார். அதோடு சேர்த்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் கட்சி தொடங்கி முதல் அரசியல் மாநாட்டை நடத்திய நிலையில் இப்போது முதல் பொதுக்குழு கூட்டத்தையும் நடத்த இருக்கிறார். வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில் அதற்கான தீவிர முயற்சியில் விஜய் இறங்கியுள்ளார். விரைவில் tamilnadu முழுவதும் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்றும் இந்த நிலையில்தான் தவெக முதல் பொதுக்குழு குறித்து அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. அதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டமானது வரும் மார்ச் 28ஆம் தேதி வெள்ளியன்று காலை 9 மணிக்கு chennai thiruvanmiyur இல் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் மையத்தில் கழகத் தலைவர் தலைமையில் நடைபெற இருக்கிறது. இது தொடர்பான அழைப்பு கடிதம் கழக பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் மின்னஞ்சல், வாட்ஸ்அப் மற்றும் தபால் மூலமாக அனுப்பப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தரும் உறுப்பினர்கள் அனைவரும் அழைப்பு கடிதம் மற்றும் தலைமை கழக அடையாள அட்டை ஆகியவற்றுடன் வருகை தந்து பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.